வணக்கம் சொந்தங்களே, நாங்கள் இப்பொழுது ManVaasanai ஊடகம் சார்பாக வந்திருக்கின்றோம். வழக்கமுறை பிரதான வீதி சுழிபுரத்தில் வந்து சிவம் ஸ்டோர்ஸ் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்று இன்று பல ஆண்டுகளாக வீட்டுக்கு தேவையான எல்லா விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய எல்லா ப்ராடக்ட்டும் வந்து தரமான முறையில் விற்பனை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஷாப் தான் நாங்கள் சொன்னபோல இந்த சிவம் ஸ்டோர்ஸ். ஸ்டோருடைய உரிமையாளர் வந்து இவர் தான்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
சிவகுமார்.
உங்களோட பெயர் என்ன?
சிவகுமார்.
பல விருதுகளுக்கு சொந்தக்காரராக வாடிக்கையாளர்கள் நன்மதிப்பை பெற்ற நிறுவனமாக இந்த நிறுவனம் வளர்ந்திருக்கு. இதுக்கு நீங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க, அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள இயலுமா?
ஓ, ஆரம்பத்தில் அங்கால இருந்தது சின்ன கடையாக இருந்தது.
ம்.
2000 ஆண்டு ஸ்டார்ட் பண்ணினாங்க இந்த இடத்துல.
ஆ.
அப்போ மற்ற இங்கே ஒன்றும் இல்லை. இங்கே எனக்கு அந்த இதோட வந்து அந்த இதுக்கு போர் முடிஞ்ச இதோட வந்து இந்தியாவில் போட்டு பிரச்சனை இல்லை.
ம் ம் ம். போர் முடிஞ்ச பிறகு
இப்போ நாங்கள் ஓகே.
24 வருஷமா செய்து கொண்டிருக்கிறீங்க.
ஓ, ஸோ இங்கே தான், இந்த இடம் தான் சொல்லிவிடும் பண்ணா.
என்னோட சொந்த இடம் சுழிபுரம் பண்ணாகம் தான் சொந்த இடம்.
ஓ, சிலிண்டர் கூடி இந்த கேஸ் இருக்குல்ல, கேஸு நான் தான் இங்கே கொண்டு வந்து அறிமுகப்படுத்தினேன்.
ஆமாம்மா.
வித்தது.
அடடையா, லிட்ரோ கேஸ்.
5 சிலிண்டர் என்றால் 5 மாதம் செல்லும் விற்கிறதுக்கு. இப்போ 150 சிலிண்டர் வச்சுக்கிறேன்.
இந்த முயற்சிக்காக நீங்க நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. என்ன மாதிரி உங்களோட இந்த நிறுவனம் ஆரம்பிக்கக்குள்ள உங்களோட பொருளாதார நிலைமை எப்படி இருந்துச்சு?
பொருளாதாரம் சரியான நான் இது இந்த ரெக் எடுக்கவே சரியான கஷ்டமாக இருந்தது. ஏனென்றால் அப்படி எல்லாம் எல்லாம் புதுசாக தான் செய்தது.
ஆ. ம் ம், ம்.
நாங்கள் கடை முந்தி தராசுல தான் வச்சிருந்தாங்க. இப்போ தான் கம்ப்யூட்டர் தராசு வந்தது.
ஆமாம் ஆமாம். அப்ப தெராசு தானே,
தராசுல வச்சிருந்தாங்கன்னா பாரு.
தெராசு காலத்துல இருந்து சரிங்க. சரிங்க.
நாங்கள் இந்த PSS ஆரணா அரிசி இது வந்து என்னென்னா நாங்கள் இப்போ கிட்டத்தட்ட ஒரு கிலோ 40 ரூபா விற்க இப்போ 25 வருஷத்துக்கு முதல் இது கொண்டு வரோம்.
ம்.
அதாவது ராஜபோசனம். இதில் வந்து ரசாயன கலவை இல்லை.
பிஎஸ்.
சில அரிசி சில இடங்கள் இப்போ எங்களை இடங்களில் கன அரிசிகளில் சாயங்கள் கலக்கிறார் சிவப்பு அரிசியாக வாரது. ஆனால் இந்த அரிசியில் இது இல்லை, சாயம் கலக்கிற இல்லை, நல்ல ரசாயன கலவைகள் ஒன்றும் இல்லை.
ம் ம், ம்.
அதே அந்த அந்த தரத்தோடையே செய்து இது இன்று வரைக்கும் நல்ல தரமாக இருக்குது. இன்றைக்கு 250 ரூபா வரைக்கும் விற்கிறோம்,
இருந்தாலும் வாடிக்கையாளர்கள் வாங்கி கொண்டு தான் இருக்கிறார்கள்.
வாங்கி கொண்டிருக்கிறார்கள்.
அவ்வளோ.
இந்த கிராமத்தில் இந்த அரிசிக்கு நாங்கள் கனகாலமாக பழக்கி வச்சிருக்கிறோம்.
ரைட்.
வணக்கம்.
பேர் என்ன கூட?
பேர் எனக்கு இந்திரகுமார். என்ன எல்லா சாமான் நல்ல தரமான சாமான்கள் நல்ல நல்ல விலையில கிடைக்குது. இவர் எப்போ கடை போட்டாரோ அதில் இருந்து நாங்கள் இந்த.
இந்த கடைக்கு நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.
நான் சின்ன வயதுலேருந்து தான் பாருது.
சின்னதுல வாரீங்க.
அவையில் அவருக்கு தெரியும். சாமான் கொஞ்சம் விலையை குறைச்சி விற்பேன்.
சாமான் விலை குறைச்சி தருவாரா?
இந்த விருது மட்டும் இல்லை, வேறு நாங்கள் வேறு நாடு, அதாவது தாய்லாந்து, இந்தோனேசியா, மலேசியா இந்த நாடுகளுக்கும் எங்களுக்கு டிக்கெட் போட்டு எங்களை பிடிக்க அழைச்சி கொண்டு போய் அங்கே நல்ல டூராக காட்டி போய் வந்தேன் நான்.
அப்புறம் அந்த அளவுக்கு சிறப்பான முறையில் இந்த ப்ராடக்ட் நீங்கள் வந்து விற்பனை செய்திருக்கிறீங்க.
இந்த கம்பெனி தான் எங்களை ஃப்ளைட் ஏற்றி இருக்கு.
ஃப்ளைட் ஏற்றி இருக்கு.
நாங்களே ஃப்ளைட் ஏற போகிறோம்.
இது அங்கே கம்பெனி நெஸ்லே எல்லாம் இப்போ அப்படியான வாய்ப்புகள் இருக்கு அவங்களுக்கு.
அங்கே இருக்கிற மாதிரி நெஸ்லே. ஓ, இப்போ இருக்கு. இன்னும் ரெண்டு நாட்டுக்கு போக வேண்டி இருக்கு.
கூடுதலாக வந்து இங்கே வாடிக்கையாளர்கிட்ட நாங்கள் ரெண்டு மூணு பேர்ட்ட பேசி பார்த்தோம். உங்களோட தரமான பொருள் விலை குறைவா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இன்னொரு நிறுவனம் வந்து நான் அந்த சிஸ்டமாக செயற்படணும். ஏன்னா இது நான் உரிமையாளர் தான் இருக்கிறேன்.
ஓகே.
வேறு இப்போ மற்ற இன்னும் பொருட்களை கூடுதலாக போட்டு செய்யக்கூடியதான ஒரு நிலையத்தை அமைக்க போகிறேன்.
உங்களுடைய முயற்சி தொடர்ந்து வெற்றி பெற வேண்டும். புதிய கிளை நிறுவனம் இன்னும் வெற்றி பெற வேண்டும். வாடிக்கையாளர் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி ஐயா.